இருந்து கவிஞரும் எழுத்தாளரும் விமர்சகருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்று காலை கதம்பம் நிகழ்ச்சிக்காக மனிதாத்மா காமராசர் பற்றிய நிகழ்வு என்னும் தலைப்பிலே கூற இருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம். மனிதாத்மா எனும் தலைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எழுத்தும் குரல் வடிவமும் தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு கிராமம். அங்கே நிறைய வயல்கள். மழைக்காலத்தில் பயிர்கள் பாதிக்கும். அதோடு இல்லாமல் தண்ணீரும் விரயமாக போகும். அதனால் அந்த இடத்துல ஒரு அணைக்கட்டு கட்டினா நல்லா இருக்கும். நீர்ப்பாசன வசதியும் ஏற்படுத்தலாம். நல்ல திட்டம் ஐயா. பதினைஞ்சு இன்ஜினியர்களும் ஒரே குரலில் சொன்னார்கள். இடத்தை போய் பாருங்க, விவரத்தை சேகரித்து எல்லோருக்கும் பயன்படுற மாதிரி எதுவும் பாதிக்காம எப்படி கட்டினா அணைக்கட்டு நல்லதுன்னு பார்த்து தனித்தனியாக நீங்கள் எல்லோரும் ஒரு வாரத்தில் திட்ட வரைவினை கொண்டாங்க. அப்படியே செய்கிறோம். இன்ஜினியர்கள் வணக்கம் நன்றி கூறி புறப்பட்டனர். ஒரு வாரத்திற்கு பிறகு அணைக்கட்டு திட்ட வரவினை கொண்டு வந்துட்டீங்க. இன்னும் இரண்டு நாளில் எந்த திட்ட வரவை செயல்படுத்தலாம்னு சொல்கிறேன். இரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த திட்ட வரைவை பாருங்க. பதினைஞ்சு இன்ஜினியர்களும் திட்ட வரைவை கூர்ந்து பார்த்துவிட்டு, இது நாங்கள் வரைஞ்ச திட்ட வரைவு மாதிரி இல்லைங்களே, இது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இன்ஜினியர்கள் ஆராய்வு மனத்தோடும் அவர்களுக்குள் கலந்தாலோசித்தும் ஒரு மனதாக, நாங்கள் வரைஞ்ச திட்ட வரைவை விட இது மிக மிக அருமை. இது யார் வரைஞ்ச திட்ட வரைவுன்னு சொல்ல முடியுங்களா? நான் வரைஞ்சது தான். ஐயா நீங்களா? ஆமாங்க. அதிகமாக படிக்காத முதலமைச்சரால் எப்படி இப்படின்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் ஏட்டுக்கல்வியும் மற்றவற்றையும் பார்ப்பீங்க. நான் மக்களை பார்க்குறேன். யாரையும் எதையும் எந்த காலத்திலையும் பாதிக்காதபடி அதே சமயத்தில் ஆக்கப்பூர்வமாக அமையுமா என்பதையும் அனு அனுபவபூர்வமாக உணர்ந்ததாலே இப்படி வரைய முடிஞ்சுது. இது நானா வரையல, உங்களுடைய திட்ட வரைவிலிருந்து கிடைச்ச திட்ட வரைவு தான் இது. உண்மையிலே மக்களை நேசிக்கிற மக்கள் பிரதிநிதி என்பதை இதன் மூலம் உணர்த்தி விட்டீர்கள்.
மனிதாபிமானத்தோடு திட்டம் போட்டு சரியானபடி வரைஞ்ச வரைஞ்சி தொழிலை தொழிலா செய்யுங்க. டேய், இன்னுமா தூங்குற? இந்தா காப்பி. டர் டர் டர். டேய் டேய், என்னாச்சு உனக்கு? ஒரு வாரமா ராத்திரியும் பகலுமா ஏதோ அணைக்கட்டு திட்டம்னு சொல்லி வரைஞ்சது ஏண்டா இப்படி கிழிச்சிட்ட? முதலமைச்சர் காமராஜர் மனித நேயத்தோடு எல்லாத்தையும் திட்டம் போட்டு சாத்தனூர் அணைக்கட்டு உள்பட செய்தாருன்னு புத்தகத்துல படிச்சதுமா. கனவு மாதிரி ஓடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கும் போதுதான் நீங்க எழுப்பிட்டீங்கம்மா. இப்போது கிழிச்ச அணைக்கட்டு திட்டம் மக்களுக்கு போய் சேராது. அரசியல்வாதிகள், அதிகாரிகள் போன்றோருக்கு கமிஷனா போய் சேரும். பணத்துக்காக ச்சே, அதனால்தான் கிழிச்சிட்டேம்மா. சரிப்பா, நல்லதுதான். காமராசர் திட்டம் போட்டு வரைஞ்ச கட்டிய அணைக்கட்டு எங்க உள்ளதுப்பா? சாத்தனூர் என்ற ஊரில் உள்ளதும்மா. சாத்தனூர் அணை வரைவு திட்டம்னு சொல்லுவாங்கம்மா. மனிதம் புனிதமாய் தன்னை வரைந்து மகிழ்ந்தது. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், காலை கதம்பம் நிகழ்ச்சிக்காக மனிதாத்மா காமராஜர் பற்றிய விடயங்களை சிறப்பாக சொல்லியிருந்தார். கர்ம வீரர் காமராஜரை பற்றி சிறப்பையா நன்றிகள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.